இந்த வீடியோவில் ஆடிப்பூரம் வரும் நாள் மற்றும் ஆடிப்பூரத்தன்று அம்மனை வழிபட வாங்கிச் செல்ல வேண்டிய முக்கிய பொருட்களையும் ஆடிப்பூரத்தன்று விரதமிருந்து வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் அளவில்லா நன்மைகளையும் இப்போது பார்க்கலாம். ஆடிப்பூரம் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திர நாளில் கடைபிடிக்கப்படும். அன்னை உமாதேவி மக்களை காக்க பூமியில் அவதரித்தது ஆடிப்பூர நாளில்தான். மேலும் ஆண்டாள் அவதரித்ததும் ஆடிப்பூர நாளில்தான். அம்பாள் ஆண்டாள் பிறந்த இந்நாளில் விரதமிருந்து கோவிலுக்குச் சென்று வழிபடுவதால் அம்பாள் மற்றும் ஆண்டாளின் அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். ஆடிப்பூரத்தன்று சந்தன காப்பு, வளையல் சாத்துவது என்றும் அபிஷேக ஆராதனைகளும் மிகச்சிறப்பாக நடைபெறும்.
2024 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை ஆடிப்பூரம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
இந்நாளில் அம்மன் கோவில்களுக்கு சென்று மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், ஜாக்கெட் துணி, பூ வாங்கிச் சென்று அம்மனுக்கு தந்து அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதால் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கும் பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆடிப்பூரத்தன்று பூஜையில் கலந்து கொண்டு பிரசாதமாக தரப்படும் கண்ணாடி வளையலை பெண்கள் அணிந்து கொண்டால் மாங்கல்ய பலம் கூடும். திருமண வயதில் உள்ளவர்கள் அணிந்து கொண்டால் நல்ல வரன் கிடைக்கும் மற்றும் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆடிப்பூர நாளில் சிவன் கோவிலில் உள்ள அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்துவார்கள். மேலும் அன்று அம்பாளுக்கு சந்தன காப்பு நடத்தி வளையலால் அலங்காரம் செய்யப்படும். அம்பாளின் வளைகாப்பிற்கு வளையல் வாங்கி தந்து பூஜையில் கலந்து கொண்டு பிரசாதமாக கண்ணாடி வளையலை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பின் அணிந்து கொள்ளலாம்.